வீடியோ காமிச்சோன்னா எங்கள் ரெண்டு பேரும் பயந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பொண்ணுக்கு 19 வயசு, அவனோட ஆண் நண்பனுக்கு 20, 21 வயசு, அவ்வளோதான். ஏய் ஓடா வீடியோ தானே, என்னடா பண்ண போறான்னு கேட்டிருந்தா அது சம்பவமே நடந்திருக்காது. மிரட்டணுன்னா அந்த காதலன் இருக்கானா, அவனுக்கு 2 சவுட்டு வச்சு ஓடுறாருன்னா அவன் ஓடிட்டான். மேற்பட்ட மாவீரனை அவர் காதலித்து அழைத்து வந்திருக்கார் பாருங்க. ஒன்று, இந்த வீடியோவை நான் டீன்ட்ட கொடுப்பேன், கொடுத்து உன் 2 பேர் டிசி கிச்சிடுவேன். இல்லை இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் விடுவேன், இல்லை என்னோட நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. வீடியோ காமிக்கணும்னா சரின்ட்டு பாலியல் வல்லுறவு செய்கிறான். 7:35 மணிக்கு ஸ்டார்ட் ஆன அந்த அவனுடைய வல்லுறவு கிட்டத்தட்ட 8:20 வரைக்கும் அந்த இடத்துல நடந்தது. திங்கக்கிழமை இரவு தான் இந்த நடந்தது. ஆனால் இந்த பெண்ணு செவ்வாய்க்கிழமை மாலையில தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்து 2 ஹவர்லேயே தூக்கிட்டாங்க அக்யூஸ்டை. அவன் வீட்டுக்கு டீம் அனுப்புறாங்க, ஸ்பெஷல் டீம். வீட்டுக்கு போய் பார்த்து தேடணுன்னா அவன் தம்பிக்காரன் ஒருத்தன் வீட்டில் இருந்து சொல்லிட்டான், எங்கள் அண்ணன் இதே மாதிரி பண்ணியிருக்கான், 2011லேயே அவன் மேலே வழக்கு இருக்கு. இதில் நான் ஞானசேகரன் வந்து இது இவனுக்கு முதல் அஃபென்ஸ் கிடையாது, இவன் நிறைய பண்ணியிருக்கணும் அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள. இல்லைன்னா இவ்வளோ கரெக்டாக பண்ண தெரியாதுமா, இதை பிசிறு இல்லாமல் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணுட்டே சொல்லியிருக்கான், நான் கூப்பிட்றப்பெல்லாம் நீ வரணும், உனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டுருச்சு, அநீதிக்காக நான் குரல் கொடுக்குறேன், சாகிற வரைக்கும் என் உயிர் மூச்சு இருக்க வரையும் நான் குரல் கொடுக்குறேன், ஆனால் அநீதியே நடக்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன்.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து வழக்கறிஞர் திரு RS Tamilvendhan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து ரீசெண்டா பேசப்படுற கேஸ் வந்து 23ஆம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள வச்சு ஒரு பொண்ணை வந்து அங்க இருக்கிற மாணவியை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அதை பத்தி முதல்ல சொல்லுங்க.
இல்லை, anna university பார்த்தீங்கன்னா உலகளவில் நம்ம ஃபேமஸ் ஆனது. அதில் வந்து சீட்டு கிடைக்கிறதுக்கெல்லாம் எல்லாம் போட்டி போட்டு சீட்டு வாங்குறாங்க. அங்கே படிக்கிற எல்லாம் பிக் ஷாட், அங்கே உருவான எல்லாருமே சமுதாயத்தின் உயர்ந்த இடத்துல போயிருக்காங்க. சாதாரணப்பட்ட இல்லை, குடியரசுத் தலைவர் வரைக்கும்லாம் வளர்ந்த ஒரு கல்லூரி அது. அந்த கல்லூரியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அதுக்கு ரொம்ப கண்டனத்துக்குரியது. அந்த குற்றவாளிகள் மீது சட்டப்படி எவ்வளோ உச்ச தண்டனையோ அதை நம்ம பெற்றுத் தருவதற்கு எல்லாரும் முயற்சிப்போம். காவல்துறை தீவிரமாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. 2 மணி நேரத்தில் கைது பண்ண காவல்துறை பாரதிராஜன் ஏசி பாரதிராஜன் சார் அவர்களுக்கு மிக்க நம்மளோட நன்றியை தெரியப்படுத்துகிறோம். இந்த மாணவி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி சார்ந்தவங்க, செகண்ட் இயர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க. இவங்க தன்னுடைய ஆண் தோழனோட ஆண் காதலன் தோழன் இப்படின்னு வச்சுக்கலாம், அவனோட அந்த பில்டிங்கோட பேக் சைடு பெரிய கிரவுண்டு, அது காடு. அது அங்கே நிறைய விஷ பாம்புகள், விஷ ஜந்துக்கள், குளவி, இந்த மாதிரி கதண்டு போன்ற ஜந்துக்களே உள்ளே இருக்குது. பூரா தேலெல்லாம் இருக்குது. அதை எப்படி இவங்க போனாங்கன்னே தெரியல அந்த பிளேஸுக்கு. அதில் போய் உட்காந்து இவங்க தனிமையில் பேசிகிட்டு இருந்திருக்காங்க.
அதை இவன் பக்காவாக இருந்து இந்த ஞானசேகரன் பிரியாணி கடை அக்யூஸ்டு, அவன் வந்து பிரியாணி கடை வச்சுருக்கான். அது பேக் சைடு அந்த மதில் ஒரு இடத்துல உடஞ்சிருந்துருக்கு, காம்பவுண்ட் வால். அது வழியாக உள்ளே வர்றதுக்கு ஆக்சஸ் இருந்திருக்கு. எல்லாரும் ஃப்ரண்ட் கேட் வழியாக போயிட்டாங்க. ஃப்ரண்ட் கேட் வழியாக போக முடியாது. மதில் அங்கே உடஞ்சிருந்திருக்கு. அவன் நோட் பண்ணியிருந்திருக்கான் பின்னாடி பிரியாணி கடை போட்டு.
அவங்களுக்கு அங்க வந்து எது வழியா போகலாம், போக கூடாது அப்படிங்கிற எல்லா விவரமும் தெரிஞ்சிருக்கு.
ஆமாம், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு இது ஃபஸ்ட்டு அஃபென்ஸாக இருக்கலாம் வாய்ப்பு இல்லை. நீங்கள் இன்னும் நிறையா விசாரிக்கணும், நிறையா மாணவிகள் கம்ப்ளைண்ட் கொடுக்காம தான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இவனோட மனைவி அங்கே உள்ளே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. யார்? ஞானசேகரோட மனைவி, டெம்பரரி ஸ்டாஃப். அதனால் அவங்கள அழைக்க போக வர இருக்கக்குள்ள அவங்க உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குங்கிறத இவன் நல்லா வாட்ச் பண்ணியிருந்திருக்கான். ஏன்னா திடீர்னு கொண்டு விட்டா உங்களுக்கும் எனக்கு அங்கே ஒன்றும் தெரியாது. பட் அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்தெந்த இடம்னு. அப்போ இவன் அதெல்லாம் பார்த்து வாட்ச் பண்ணி தெளிவாக உள்ளே வந்து அதை வீடியோ எடுத்துகிட்டு நேராக வெளில வர்றான். வெளில வந்து இந்த வீடியோ காமிச்சோன்னா இவங்க ரெண்டு பேரும் பயந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பொண்ணுக்கு 19 வயசு, அவனோட ஆண் நண்பனுக்கு 20 21 வயசு, அவ்வளோதான். அழ ஆரம்பிச்சோன்னே அவன் புரிஞ்சுக்கிட்டான், அவங்க பயப்படுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டான். ஏய் போடா வீடியோ தானே, என்னடா பண்ண போறான்னு கேட்டிருந்தா அது சம்பவமே நடந்திருக்காது. பயந்தோடனே ரைட்டு, அந்த பயத்தை அட்வான்டேஜாக எடுத்துக்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு கால் வந்ததாக சொல்லப்படுகிறது. யாரோ ஒருத்தவங்க, சார் இருங்க வெயிட் பண்ணுங்க, பேசிகிட்டு இருக்கேன், பயமுறுத்திக்கிட்டு இருக்கேன், இருங்க வர்றேன், மிரட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னதாக சொல்கிறாங்க. பட் எஃப்ஐஆர் வைஸ் அது அப்படி இல்லை. ஓகே, அதான் இன்னொருத்தவங்க இருக்கிறதா சொல்கிறாங்க. மிரட்டணுன்னா அந்த காதலன் இருக்கானா, அவனுக்கு 2 செவிட்டில் வச்சு ஓடுறாருன்னா அவன் ஓடிட்டான். எப்பேற்பட்ட மாவீரனை அவர் காதலித்து அழைத்து வந்திருக்காரு பாருங்க. விட்டுட்டு ஓடுறவனை. உடனே இந்த பொண்ணு வந்து சொல்கிறான், அங்கேருந்து பின்னாடி ஒரு லேப் ஒன்று இருக்குது, கெமிக்கல் லேப். நான் போயிருந்தீங்கன்னா தெரியும் அந்த இடத்துக்கு. பின்பக்கமாக நடந்து போனால் அந்த லேப் வந்துடும், அந்த இருட்டான இடம். அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு உனக்கு 3 ஆப்ஷன் தந்துறேன். ஒன்று, இந்த வீடியோவை நான் டீன்ட்ட கொடுப்பேன், கொடுத்து உன் 2 பேர் டிசி கிழிச்சிடுவேன். இல்லை இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் விடுவேன். இல்லை என்னோட நீ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னப்ப இந்த பொண்ணு என்ன சீட்டு டீன் சீட்டை கிழிச்சு, ஆனால் இது கிழிக்க மாட்டாங்க சீட்டை, மாணவிகளே பயப்படாதீங்க, இதுக்கெல்லாம் சீட்டு கிழிக்க மாட்டாங்க, அப்படி ஒரு காலேஜெல்லாம் தேவையில்லை. ஆனால் இது என்ன நினச்சிட்டு நம்ம படிக்க வந்திருக்கோம், இந்த மாதிரி நம்ம அவமானம் ஆகிட போகுது, வீடியோலாம் வெளியிட்டால் அவமானம் ஆகிடும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கு. மாணவிகளே, எந்த வீடியோவும் எந்த அவமானமும் இங்கே அவமானம் கிடையாது. நம்மளுடைய நிர்வாணம் என்பது நம்ம அப்படி தான் ஒரு காலத்தில் இருந்தோம். காமிச்சா காமிச்சிட்டு போகிறான், என்ன பண்ணிட முடியும், போட்டால் போட்டு போகிறான். எவ்வளோ மாஃபிங் கிராஃபிங்லாம் வந்துட்டு இப்போ எத்தனை ஆப் வந்துட்டு ஒருத்தன் மூஞ்ச தூக்கி இன்னொரு மூஞ்சில் வைக்கிற மாதிரி அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அதுக்காக நீங்கள் பயப்படாதீங்க, இது நடந்துக்கிட்டே இருக்குது இந்த பெண்களுக்கு இந்த அநியாயம். வீடியோ காமிக்கணும்னா சரின்ட்டு பாலியல் வல்லுறவு செய்கிறான். கிட்டத்தட்ட 7:35 மணிக்கு 7:35 மணிக்கு ஸ்டார்ட் ஆன அந்த அவனுடைய வல்லுறவு கிட்டத்தட்ட 8:20 வரைக்கும் அந்த இடத்துல நடந்திருக்கு. இந்த ஓடுனால காதலன் அவன் போய் ஒரு 4 பேரை கூட்டியாரக்கூடாது.
கிட்டத்தட்ட இதில் ஒரு 20 நிமிஷம், ஒரு ஆல்மோஸ்ட் 40 நிமிஷம் பக்கம் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அப்போ போய் வேற யாராவது கூட்டி வந்திருக்கலாம்ல. போய் 4 மாணவனை கூப்பிட்டா வரமாட்டானா, இந்த மாதிரி நடக்குது வாங்கடான்னு சொல்லி பெரிய பெரிய டார்ச் லைட் எடுத்துகிட்டு வந்து பார்க்க தெரியாதா? ஆனால் அவன் அதோட நமக்கு நின்று ஓட்டிகிட்டு இருக்கான் பாருங்க. இது நடந்தது திங்கக்கிழமை. திங்கக்கிழமை இரவு தான் இந்த நடந்தது. ஆனால் இந்த பெண்ணு செவ்வாய்க்கிழமை மாலையில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்து ஒரு 2 ஹவர்லேயே தூக்கிட்டாங்க அக்யூஸ்ட்டை. அப்போ அந்த பெண்ணுக்கிட்ட வந்து பெண் வந்து என்ன செய்கிறாங்க, பெண்ணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு ரொம்ப சந்தோஷம். அந்த பெண்ணுக்கு வந்து நல்ல அறிவு இருந்திருக்கு, தைரியம் இருந்திருக்கு. இந்த மாதிரி எனக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா அவங்க அப்பா அம்மா திட்டாமல் பயப்படாமல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்கள் பின்னாடி நிற்கிறோம், நீ கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லி அவங்க கிளம்பி வந்துட்டாங்க. வந்து புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்தோன்னே அவர் பாரதிராஜன், அவர் தான் ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் கூட்டுப்புறம், அவர் லிமிட்டு தான் அது. உடனடியாக போகிறாரு. அந்த பெண்ணை கூப்பிட்டு தனியாக இன்ட்ராகேட் பண்ணுறாங்க. அந்த பெண்ணோட பேர் கூட யாரும் இன்னும் வெளியிடலை, எனக்கு தெரியும், அது வேண்டியதில்லை. கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க என்ன ஏதுன்னு. அப்போ அந்த பெண்ணுக்கு இருட்டில் அடையாளம் சொல்ல தெரியல. லைட்டாக தாடி வச்சுருந்தான் ஒன்று, ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருந்தான், அதில் இவ்வளோ தூரம் பிளாக் கலரில் இருந்துச்சு. ஒரு இந்த ப்ராக்கெட்டு மட்டும் பிளாக்காக இருந்துச்சு டிஷர்ட்டுன்னொன்று. ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே உள்ள சிசிடிவியை பூரா பார்க்குறாங்க. பார்த்தா பிரியாணி கடை பின்னாடி வச்சிருக்கேன், பீஃப் பிரியாணி கடை வச்சுருக்கேன் அவன். தள்ளுவண்டி இல்லை, அது டாடா ஏஸில் ஒரு செட்டிங் போட்டது. அவன் தான் அந்த டிஷர்ட்டை போட்டிருக்கான். உடனே அவனை போய் கேட்ச் பண்ணி கேட்டுறாங்க. ரெண்டாவது அதுக்குள்ளே இவர் என்ன செய்றாரு, செல்ஃபோன் டவர் எடுக்கிறாரு. அதில் எங்கனெல்லாம் சிக்னல் முணுமுணுத்துச்சுன்னு. அப்போ இவன் நெட்வொர்க் முணுமுணுத்துருக்கு. இவன்கிட்ட கூப்பிட்டு கேட்கல, இல்லை இல்லை நான் இங்கே டாய்லெட்டு போகிறதுக்கு போனேன், உள்ள இயற்கை உபாதை கழிக்கிறதுக்காக நான் போனோன்னா ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஒரு பக்கம் வச்சுட்டு அவன் வீட்டுக்கு டீம் அனுப்புகிறாங்க, ஸ்பெஷல் டீமை. வீட்டுக்கு போய் பார்த்து தேடணுன்னா அவன் தம்பிக்காரன் ஒருத்தன் வீட்டில் இருந்து சொல்லிட்டான், எங்கள் அண்ணன் இதேமாதிரி பண்ணியிருக்கான், 2011லேயே அவன் மேலே வழக்கு இருக்குது, அதனால் எங்கள் அண்ணன் நிச்சயமாக பண்ணியிருப்பான்னு. அந்த பையனுக்கு ஒரு நன்றி, போலீஸுக்கு ரொம்ப வேலை கொடுக்கல, நன்றி, அவனும் சொல்லிட்டான். அடுத்தது வீடை சுற்றி பார்க்குறாங்க, அந்த டிஷர்ட் இருக்குது. அந்த டிஷர்ட்டை வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி அந்த பொண்ணை காமிக்கிறாங்க, இந்த டிஷர்ட்டான்னு. ஏன்னா பொண்ணை போட்டு அலக்கழிக்க கூடாதுல்ல, 4 பேருக்கு தெரிஞ்சிடும். இன்ன வரைக்கும் அந்த பொண்ணோட ஃபோட்டோ எந்த புகைப்படத்தை எந்த இதுலேயும் வரல. காமிச்சோன்னா ஆமாம் இந்த டிஷர்ட்டு தானோன்னு அவனை பிடிக்கிறாங்க. பிடிச்சாலும் முதல்ல அவன் முன்னுக்கு முன் போகிறான்னா பேசுகிறான். நம்ம ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி பூரா பார்க்குறாங்க. பார்த்தா அவன் மேலே 6-7 வழக்கு இருக்குது. இது மாதிரி வழிபறி மிரட்டுறது, இந்த மாதிரி பெண்களை இது மாதிரி பண்ணுறது இருக்குது, வழக்கு இருக்குது. வழக்கு இருந்தோடனே காவல்துறை விசாரிக்கிறாங்க. தப்பி ஓட முயற்சிக்கிறான், தவறி விழுந்து கால் உடஞ்சிருது, வலது காலும் இடது கையும் உடஞ்சிருது. காவல்துறை கருணையோடு ஸ்டான்லி மருத்துவமனையில் மாவு கட்டு போட்டு சைதாப்பேட்டை ஜட்ஜிட்ட கொண்டாந்து ரிமாண்ட் பண்ணி இப்போ புழலில் அடைக்கப்பட்டாச்சு. இதுதான் அந்த வழக்கில் நடந்த முழு விவரம்.
இப்போ இவர் மேல வந்து 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குன்னு சொல்றாங்க. இவ்வளவு வழக்குகள் இருந்தும் அது நிலுவையிலையும் இருக்குங்கிறாங்க. இவர் மேல ஒரு கண்காணிப்புல தான் வந்து இருந்திருந்தாரு அப்படின்னு சில செய்திகள் சொல்றாங்க. இப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறப்போ அவர் வந்து உள்ளதானே இருக்கணும். அவர் வந்து இத்தனை கேஸுக்கும் அவர் உள்ளதான் போயிருக்கணும். ஏன் இன்னும் அவர் வெளியவே இருந்திருக்காரு?
கேஸு எந்த கேஸ் போட்டாலும் நீங்கள் உள்ளே இருக்கணுங்கிறதுலாம் கிடையாது. பெயிலில் வெளில வந்துட்டு நம்ம வழக்கு நடத்தலாம். ரெண்டாவது, இவன் பிரியாணி கடை போட்டுட்டு அதே இடத்துல தானே இருக்கான். உன்னை ஓடி ஒளியெல்லாம் இவன் மேலே சஸ்பெக்ட்டுக்கு எதுவும் வேலை கிடையாது இல்லை, அதோட்ட பெருசாக சந்தேகப்படுறதுக்கான சூழ்நிலை இருந்திருக்காது. ரெண்டாவது, இவன் கொஞ்சம் மானிட்ரேஷன் பண்ணியிருந்துருக்கணும், இவனோட பின்னணியை கொஞ்சம் வாஷ் பண்ணியிருந்துருக்கணும். 2011லேருந்து 21 எத்தனை வருஷம் தண்டனை இல்லாமல் இல்லை வழக்கு நிலுவையில் இருக்கிறதுங்கிறது வருத்தத்துக்குரியது தான். நீதிமன்றத்தோட வேலைப்பாடில் நிறையா வழக்கு பெண்டிங் அது மாதிரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் கண்காணிக்கணும். ரெண்டாவது, இந்த not only இப்போ இது anna university, எல்லா யூனிவர்சிட்டியுமே கண்காணிக்கப்படணும். அரசு மருத்துவமனைகள் கண்காணிக்கப்படணும். அந்த காம்பவுண்ட் வால் என்ன ஹைட் பண்ணணும், காம்பவுண்ட் வாலில் மின்சார வேலிகள் கொடுக்கணுங்கிறது என்னோட கோரிக்கை. கரண்ட் ஷாக் வேலி கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன இருக்குது? நீ எதுக்கு அண்ணா தெரேஸ்லாம் மெயின் கேட்டுக்குள்ளே எதுக்கு பின்பக்கமாக நீ உள்ளே குதிக்க போகிற? அதுக்கான அவசியம் என்ன இருக்குது? மின்சார வேலி கொடுத்துடணும். பராமரிக்கப்படாத இருக்கிற கட்டடங்கள்ல அந்த புதார்களை எல்லாம் வெட்டி எடுத்து க்ளீன் பண்ணி வாட்ச்மேன் போட்டு செக்யூரிட்டி போட்டு சுற்ற வைக்கணும். சைக்கிள் சுற்றுவாங்கல்ல, ஜெயிலில் சுற்றி வருவாங்க சைக்கிளில், அந்த மாதிரி சுற்ற வைக்கணும். இன்னும் பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்தணும். ஐடி கார்டு இல்லாதவங்கெல்லாம் உள்ளே வரக்கூடாது. உன் பொண்டாட்டி வேலை பார்த்தா உன் பொண்டாட்டி உள்ளே வேலை பார்க்கட்டும், அவள் கேட்டுக்கு வந்த பிறகு அழைச்சிட்டு போ. உள்ளே போய் நீ அழைச்சிட்டு போகிற அளவுக்கான அனுமதியை வழங்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்து.
இப்போ வந்து இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி நிறைய யூனிவர்சிட்டிஸ்ல நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் அந்த யூனிவர்சிட்டியோட செக்யூரிட்டியை வந்து எல்லாருமே கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பேரண்ட்ஸா இருக்கட்டும், அங்க படிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அந்த செக்யூரிட்டியை தான் கொஸ்டின் பண்ணுவாங்க. அப்போ இன்னுமே அங்க வந்து சுத்தி நீங்க சொன்ன மாதிரி அங்க வால்ஸ் ப்ராப்பரா இல்ல அப்படிங்கறத வந்து அந்த செக்யூரிட்டி சைட்ல இருந்து ஒரு தரப்பு சொல்லணும்ல, இதுக்கு ஒரு கிளாரிட்டிக்கு அவங்க கொடுக்கணும்ல, எங்க மேலேயும் வந்து ஒரு செக்யூரிட்டி இல்ல அப்படிங்கறது அந்த சைட்ல இருந்து வரணும்ல சார்.
ஏம்மா, ஜிஹெச்லாம் குழந்தைங்கெல்லாம் கடத்த ஆரம்பித்த பிறகு தான் ஜிஹெச்சோட மதில் எல்லாம் ஹைட் பண்ணாங்க, போலீஸ் எல்லாம் பீட்டு போட்டாங்க. இப்போ இதுலேயும் போலீஸ் பீட்டெல்லாம் இருக்குது எல்லாம். அது என்ன சாதாரணப்பட்ட இடமா? இந்த கவர்னர் வீடுமா இது? anna university, அந்த அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட்டு, என்ன எவ்வளோ அந்த அந்த ரோடே வந்து செக்யூரிட்டியான ரோடு, அதுக்குள்ளே எப்படி ஒரு அஃபென்ஸ் இருக்குது? நான் என்ன சொல்கிறேன், எல்லா இந்த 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 மாதிரியான சமூக விரோதிகளோட சமுதாயத்தில் தான் நம்ம இருக்கிறோம். நம்ம அதை மறுக்க இல்லை, அவங்களோட தான் வாழ்ந்தாகணும். இந்த சொசைட்டி அப்படி தான் இருக்குது. நம்ம முதல்ல எந்த அளவுக்கு செக்யூரிட்டியாக இருக்குங்கிறத பார்த்துக்கணும். நீ ஏதோ நீ ஹாஸ்டலில் இருந்த பொண்ணை ஒன்று எதுவும் பண்ணிடலம்மா, நீ ஒரு இருட்டான ஒரு புதாரான இடத்துல நீ இருக்கிற தனிமையில் அப்போ இந்த அஃபென்ஸ் நடந்துச்சு. அஃபென்ஸை சரின்னு நான் சொல்லவே இல்லை, அது தப்பு. இது இவனுக்கு ஞானசேகரனுக்கு உச்சகட்ச தண்டனை வாங்கி கொடுக்கணும், இல்லை இவன் பின்புலத்தில் யார் இருந்தாலும் நம்ம தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஆனால் நீ என்ன மாதிரி இடத்துக்குமா போகிற அதை பார்க்கணும்ல. டெல்லி நிர்பயா வழக்குலேருந்து பாருங்கள், என்ன மாதிரி என் இடத்துல இந்த பொண்ணு இருந்திருக்கு, உன் கூட இருந்தவன் யார், அவன் ஒரு ஆள் தானே, அவனை அடிக்க முடியாதா? ஒண்டி கொண்டி அடிக்க முடியாதா சொல்லுங்கள்? கல்லை கொண்டு அடிக்க முடியாதா? சண்டை போட முடியாது, கல்லை எடுத்து அடிக்கலாம்லம்மா. உங்கள் அப்பா உன்னை விட்டு போயிடுவாரா சொல்லுமா? உங்கள் அப்பா உன்னை விட்டுட்டு போயிடுவாரா? உன் அண்ணன் உன்னை விட்டு போயிடுவானா? உன் கணவர் உன்னை விட்டு போயிடுவாரா? உயிரே போனாலும் தன் பொண்டாட்டி விட்டு போயிடுவானா? போக மாட்டான்ல. உன் சகோதரன் உன்னை விட்டு போக மாட்டான்ல. அப்படி தேர்ந்தெடுத்திருக்க ஆள் எவ்வளோ கேவலமானவன்னு பார்க்கணும் முதல்ல. இவன் கேவலமானவன் தான் ஞானசேகர், ஆனால் அதை விட உன் கூட விட்டு போனான் பாரு, அவன் இன்னும் பெரிய கேவலமானவன். ஒரு 4 பேரை கூட்டியார தெரியாது அவனுக்கு.
செக்யூரிட்டிக்கு முதல்ல நீங்கள் செக்யூரிட்டியாக இருங்க. நீங்கள் பெப்பர் பேன் சுற்றுனீங்கன்னா எல்லாம் நடக்க தான் செய்யும். நீங்கள் பாதுகாப்பாக இருங்கம்மா. நீங்கள் வேணால் சொல்லலாம் நீங்கள் ஆணாதிக்கத்தில் பேசுகிறீங்கன்னு, இருக்கட்டும். நான் நீ நல்லா இரு பாதுகாப்பாருன்னு சொல்கிறது ஆணாதிக்கம்னா இந்த ஆணாதிக்கம் இப்படி தான் பேசும். குழந்தைங்களுக்கே பாதுகாப்பு இல்லையம்மா. 4 வயசு சிறுமியை ரேப் பண்ணி கொள்றாம்மா. சிறுமி ஆசினியை தூக்கு தண்டனையில் வெயிட்டிங்கில் இருக்கான் தஷ்வந்த். என்ன தண்டனை உண்மை கொடுப்போம், ஆனாலும் லாஸ் யாருக்கு? எதுக்கு உங்களை பாதுகாப்பாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, நல்ல ஆடைகளில் கவனம் செலுத்துங்க, எல்லாத்தையும் உங்களை எதுக்கு நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோன்னா, நாங்கள் பூமர் கிடையாது, எங்களுக்கு எல்லாம் தெரியும், படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். ஆனால் உங்களுடைய பாதுகாப்பு தான் எங்களுக்கு மேலானது. நீங்கள் பத்திரமா இருக்கணும், நல்லபடியாக உங்கள் வாழ்க்கையை நடத்தணும். படிக்க தானம்மா வந்தீங்க, காதல் மலர்ந்தது, அது சந்திக்கிற இடமா அது? பாம்பு குத்திருந்தா உங்களை பொட்டுன்னு எங்கே போய் வைத்தியம் பண்ணுறது? இப்போ கூட வந்தவன் நின்று சண்டை போட்டு அவன் மண்டை உடஞ்சி வீர மரணம் எழுதியிருந்தான்னா நீ தேர்ந்தெடுத்தவன் சரின்னு சொல்லலாம். விட்டுட்டு ஓடிட்டானே ஒரு சின்ன மிரட்டலுக்கு. இவன் தான் அவனுக்கு பேரா, இவன் தான் அவனுக்கு ஆண் தோழனா, இவன் தான் அவன் காதலனா, இவன் தான் அவன் எதிர்காலமா? அப்பா அம்மா எத்தனை கிலோமீட்டர் கிட்ட படிக்க வச்சிருக்காங்க. இதில் நான் ஞானசேகரன் வந்து இது இவனுக்கு முதல் அஃபென்ஸ் கிடையாது. இவன் நிறையா பண்ணியிருக்கணும் அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள. இல்லைன்னா இவ்வளோ கரெக்டாக பண்ண தெரியாதுமா, இதை பிசுறு இல்லாமல் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணுகிட்டே சொல்லியிருக்கான், நான் கூப்பிட்றப்ப எல்லாம் நீ வரணும் அப்படின்னு. நான் 20ஆம் தேதி ஊருக்கு போகிறேன், 20ஆம் தேதி தான் வருவேன் இருக்கு. கூப்பிட்டா எப்போ கூப்பிட்டாலும் நீ வந்துடணும், இல்லை வீடியோ விட்டுருவேன். அவங்க அப்பா செல்ல மாதிரி எடுத்திருக்கான், அனுப்பி விட்ருவேன்னு. அப்போ இவ்வளோ நாள் இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தது நல்லது. இந்த பொண்ணுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம், இந்த பேரண்ட்ஸுக்கு நன்றி சொல்கிறோம். இன்னும் கம்ப்ளைண்ட் கொடுக்காத நிற்கிறதா கம்ப்ளைண்ட் கொடுங்க. குற்றத்தை மூடி மறைக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வெளில வரட்ட குற்றம் பஸ்ட் ஆகட்டும், பஸ்ட் ஆனால் நீதி கிடைக்குமா?
ஏன்னா விசாரணையிலுமே சொல்லியிருக்காங்க அவரோட செல்போன்ல வந்து நிறைய வீடியோஸ் அதே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு.
நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் இருந்திருக்கு, மிரட்டி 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 மிரட்டி. ஸோ நீங்கள் முதல்ல பாதுகாப்பாக இருங்க. வந்த இடத்துல தப்பு நடந்து போச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கு நீதியை நம்ம மெனக்கடுவோம், ஃபைட் பண்ணுவோம். எல்லாரும் போராடுவாங்கம்மா, ஃபெமினிஸ்ட்னு சொல்லி போராடுவாங்க. நடந்து முடிஞ்ச பிறகு உன் குற்றத்துக்காண்டி வந்து போராடிட்டு நிற்பாங்க. நான் குற்றமே நடக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டுருச்சு, அநீதிக்கே நான் குரல் கொடுக்குறேன். சாகிற வரைக்கும் என் உயிர் மூச்சு இருக்க வரையும் நான் குரல் கொடுக்குறேன். ஆனால் அநீதியே நடக்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன். நீ கொஞ்சம் பாதுகாப்பாக இருமா. பாதுகாப்புக்கு இங்கே விடுமுறையே கிடையாது. எதுக்குமா பெற்றவங்க சொல்கிறாங்க நேரத்துக்கு வீட்டுக்கு வா, பொய் சொல்லாத. இப்போ வந்து செல்ஃபோன்லாம் வந்துருச்சு. டெய்லியும் உங்கள் அப்பா அம்மாட்ட ஒரு 7 மணிக்கு வீடியோ கால் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு படா என்ன இருக்குது? 8-9 மணிக்கு மேலே ஆம்பளைங்க எங்களுக்கே பாதுகாப்பு இல்லைம்மா. சண்டை வந்துடுதுமா ரோட்டில், எல்லாம் தண்ணியை போட்டு போகிறான். லைட்டாக என்னப்பா இடிச்சிட பார்த்தா, ஏன் இடிச்சா என்ன அப்படின்னு எங்களே அடிகளுக்கு வர்றானுங்க. அப்படிப்பட்ட சமுதாயத்தில் நீ பாதுகாப்பு இல்லைன்னா அதுக்கு நம்ம என்னமா பண்ணுறது? ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸை நிப்பாட்ட முடியும்? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது சரி, இதெல்லாம் அரசியல் பேசுறது எல்லாம் பாலிடிக்ஸ். என்ன சட்டம் ஒழுங்கு சரியில்லை? ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸாக போட முடியும்? இங்கே போட முடியாதுமா. முதல்ல நீ பாதுகாப்பா இருங்க. படிக்க வந்திருக்கோம் நம்ம, எந்த அளவுக்கு படிச்சுட்டு நம்ம நல்லபடியாக ஊருக்கு போய் சேர்ந்து வேலை வாய்ப்பு போய் வெளிநாடு போய் எப்படி போக வேண்டியது? அப்துல் கலாம் மாதிரி மேலே வரலாம்ல, அவர் மாதிரியே முடி வேற வச்சிருக்கீல்ல, மேலே வரணும்ல படித்து. அதை விட்டுட்டு இப்படி சுற்றினா அப்புறம் பிரச்சனை வரத்தாம செய்யும்.
உங்கள் பாதுகாப்புக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த சமுதாயம் இப்படி தான் இருக்குது. நீ வேணா சொல்லலாம் உங்கள் சமுதாயம் கரப்டாக இருக்குது சொல்லுவாங்க. ஆண் குழந்தைகளை ஒழுக்கமாக இருக்க சொல்லி கொடுத்து வளங்கள் அப்படிம்பாங்க. மேடைக்கு பேசலாம், சூப்பராக பேசட்டுமா, ஒரு ஃபெமினிஸ்ட் மாதிரி பேசி காட்டட்டுமா? இப்போ அருமையாக பேசி தர்ற பிரயோஜனம் யூஸ் என்ன? இந்த சமுதாயத்தை இப்போ திருத்துறதுக்கெல்லாம் இப்போ உடனே எல்லாம் திருந்திராது. 70-80 வருஷமாக இப்படி தான் இருக்கிறோம் நம்ம. இப்படியே காட்டு மிராண்டிகளாக இருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சிவிலைஸ்ட் ஆகி வர்றோம். அப்போ இந்த சொசைட்டியில் எப்படி வாழணுமோ அப்படி வாழணும். பைக் இருக்குன்னா பைக் வச்சு முறுக்குனா வேகமாக தான் போவோம். ஆக்சிடென்ட் ஆகி செத்தா யாருக்கு என்ன பண்ணுறது? ஹெல்மெட் போட்டான்னா போடலன்னா என்ன, செத்துட்டியே, மார்ச்சரியில் பாடி இருக்கு. அப்போ யாரை குறை சொல்கிறது? பைக் கம்பெனிக்காரனை குறை சொல்லுவியா? ரோட்டை குறை சொல்லுவியா? ரோட்டில் குறுக்க வந்தவனை குறை சொல்லி யாரை சொல்கிறது? யாரை குறை சொன்னாலும் புள்ள கிடைக்காத, செத்துட்டானே. யாரை வேணா குறை சொல்லலாம். நீ செக்யூரிட்டி சரியில்லை, ஒரே புதாராக இருந்துச்சு, செக்கிங் சரியில்லை, என்ன வேணா சொல்லலாம் இப்போ உட்காந்து. பட் அந்த இடத்துக்கு நீ ஏமா போன அத்தனை மணிக்கு போனதுனால தானே க்ரைம் ஸ்டார்ட் ஆச்சு. அங்கே தானே க்ரைம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம க்ரைமே ஸ்டார்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறேன். நம்ம பாதுகாப்பாக இருக்கணுங்கிறது தான் என்னோட வேண்டுதல்.
சார், நீங்க சொன்ன மாதிரி நிச்சயமா வந்து எல்லா இடத்துலயும் நம்மளும் பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா பாதுகாப்பு இல்ல அப்படிங்கறத வந்து நம்ம வந்து எப்பவுமே கொஸ்டின் பண்ண முடியாது. ஏன்னா எந்த இடத்துல நம்ம இருக்கோம், இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் நம்ம பேசுறவங்க தான். சோ அதனால நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். ஒரே இடத்துல வந்து அவங்களே குற்றம் சொல்லிட்டு இருக்க முடியாது. இன்னொருத்தவங்களும் நம்ம சேஃபர் சைடு இருந்துக்கணும். நீங்க வந்து வலியுறுத்தின விஷயங்கள் இது வந்து ஒரு அறிவுரையா அழகா போய் சேர்ந்திருக்கும் எல்லாத்துக்கும். இவ்வளவு நேரம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளவு விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.